நாங்கள் இப்போ ஜேஜு ஐலண்டில் ஒரு எரிமலை இருக்கிறோம். அதாவது உறங்குற எரிமலை தான். அந்த எரிமலையை வந்து நாங்கள் வந்து ஏறி பார்க்கலாம்னு சொல்லிச்சுனேன். அப்போ வந்து அதை ஏறி பார்க்கலாம், அது எப்படி இருக்குது, அது வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்திருக்கோம் வந்து.
Other sister and mom here right side.
Hello, thank you. இப்போ வந்து நாங்கள் அந்த எரிமலையில் ஏறி கொண்டிருக்கிறோம், மேலே போய் பார்க்கலாம்னு சொல்லி. இதை பார்க்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட டிக்கெட்டாக வந்து ஒரு 5000 ஓன் வாங்கினேன். அது வந்து ஒரு 3-4 யூரோ அந்தளவுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் எடுக்குமா மேலே ஏறுறதுக்கு. மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்த வந்து என்ன சொல்லினேன்னு சொன்னால், உலகத்தின் நேச்சரில் இயற்கையில் இருக்கிற 7 அதிசயங்களில் இதுவும் உண்டாம். அவ்வளவு ஒரு இயற்கையின் அதிசயம் என்று சொல்லினேன். மேலே ஏறினா தான் தெரியுமா அது எப்படி அதிசயமாக இருக்கா இல்லையான்ட்டு. நாங்கள் தான் சொல்லலாம் அது அதிசயம். இவையிலே தங்க நாட்டை சொல்ல முடியாதுல்ல. நாங்கள் இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம்னு சொன்னால் ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டு வச்சிருக்கேன். அதில் வந்து நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. முதல்ல வந்து நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ நடக்கிறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்குது. இது வந்து இந்த வொல்கனோ இந்த கடல் மட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இந்த உயரம் வந்து ஒரு 100 மீட்டருக்கு கிட்ட வரத. நாங்கள் படியால் இறக்க சுற்றி சுற்றி இறக்க நிறைய தூரம் கிட்டத்தட்ட ஒரு மைல் மாதிரி இருக்குது. அதில் அந்த வாயின் விட்டம் வந்து 800லேருந்து 1500 மீட்டர் அளவுக்கு நல்ல பெருசாக இருக்குமாம். இது இப்போ தூங்குற மாதிரி இருக்கிறதால பிரச்சனை இல்லை. பாப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கத்தால் கடந்து போகிற இந்த கிராமத்து மக்கள் இந்த எரிமலையை கடந்து போய்க்க 4 தரமும் இப்படி குனிஞ்சு வந்து வணங்குவினியாம். அது வந்து ஆதி காலத்துலேருந்து அவரோட நம்பிக்கையாக இருந்திருக்குதா. இப்போ நாங்கள் ஏறிக்கொண்டிருக்கேக்க இப்போ களைக்குதுன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துல நின்று நின்று போகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நார்மலாக இந்த எரிமலையை வந்து கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஃபுல்லாக ஏறி போட்டுக்கிறாங்கிறதுக்கு எடுக்குமாம். பிறகு வந்து எங்கள் உடம்பு நிலைமையை பொறுத்தோம். இப்போ நாங்கள் வந்த இடத்துலேருந்து ஒரு 150 மீட்டர் உயரத்தில் அது இந்த எரிமலை அந்த வாய் பகுதியை போய் பார்க்கலாம்னு சொல்லி நான் வந்து இப்போ நான் மேலே ஏறி வர நாங்கள் நின்ற சிட்டியை பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. நான் உயரத்துலேருந்து பார்க்க.
엄마 이제 가자. 엄마 가자.
ஒரு 5000 வருஷத்துக்கு முதல் வந்து கடலுக்குள்ள பூமி வெடிப்பு ஏற்படுது. கடலுக்கு பூமி வெடித்து இப்போ நிலநடுக்கம் சொல்லுவோம். அது பூமி வெடித்து அதுக்குள்ளே இருந்து அந்த லாவா நெருப்பு வந்து வெளியில் வருது. அந்த லாவா நெருப்பு வெளியில் வந்து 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 அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு தீவு மாதிரி ஃபார்ம் ஆகுதான். அந்த தீவிலிருந்து அப்படியே அந்த லாவா வந்து வெடித்து நடுவில் வெடித்து அதால் வந்து வந்த வெளியில் வந்து வரைக்கும் தீவு மாதிரி வரைக்கும் நடுவில் வந்து ஒரு எரிமலை மாதிரி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டான். அப்போ வந்து உலகத்தில் இருக்கிற அந்த எரிமலைகளில் வந்து ஒரு தீவு அது எரிமலை மாதிரி இருக்கிறது இங்கே தான் சொல்லி நான் வந்து ஒரு வித்தியாசமான தீவு வந்து சொல்லிக்கொள்ளினேன். ஒரு மாதிரி வந்து மேலே உச்சிக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்க்க வந்து இது எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு கிண்ணம் மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் வந்து எரிமலை வெடிக்க அப்படியே வெடித்து உள்ளுக்கு வெடித்து அந்த வெளியில் வந்து அப்படியே கடலுக்குள்ள வந்து இந்த எரிமலை குழம்புகள் போய் கிட்டத்தட்ட எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் வந்து அந்த எரிமலை குழம்பு வந்து அந்த தண்ணியில் பட்டு பட்டு அந்த ஆறி அடங்கும் வரைக்கும் அப்படி எரிஞ்சு கொண்டு இருந்துச்சாம். அப்படி எரியக்க வந்து இது என்னென்னு சொன்னால் வந்து நடுவுக்குள்ள வந்து அப்படி சைட்டால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயரம் உயரம் உயரமாக நாலு அந்த சுற்றி வர எல்லா பக்கத்தாலும் ஒரு ரவுண்டாக வந்து ஒரு ஒரு சிவர் மாதிரி ஒரு உயரமாக வந்து அது ஒரு கட்டமைப்பாக வரைக்க நடுவில் பார்க்க வந்து ஒரு பவுல் மாதிரி இருக்குது. வந்து கிட்டத்தட்ட ஒரு கிண்ணம் மாதிரி அப்படி வந்துட்டு நடுவுக்குள்ள வந்து இப்போ வந்து பார்த்தா அது நிறைய காலமாச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 வருடங்களாச்சு. இது வந்து முதல் முதல் 5000 வருடங்களாயிட்டு இது வந்து வெடிச்சு அதால் வந்து இப்போ நடுவுக்குள்ள வந்து நிறைய மரங்கள் வளர்ந்துருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நாங்கள் எரிமலைக்கு மேலே வந்து ஒரு ஆறிப்போன எரிமலையில் ஒரு நிறைய மரங்கள் வளர்ந்துருக்கிறத பார்க்கலாம்.
부과될 수 있습니다.
இப்போ வந்து அந்த எரிமலையை பார்த்துட்டு மேலே பார்க்க நல்ல வியூவாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு வந்து நான் இறங்கி கொண்டிருக்கிறேன். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. மேலே ஏறிக்க வந்து உண்மையில சொல்லிக்கிறேன், மேலே ஏறிக்க வந்து களைச்சி களைச்சி ஏறினது. இறங்கிக்க எந்த களைப்புமே தெரியல. நல்ல ஸ்பீடாக இறங்குற மாதிரி தான் இருக்குது. நார்மலாகவே இப்படி தான் நாங்கள் உயரமான இடத்துல ஏறிக்க வந்து எங்களுக்கு களைப்பாக இருக்கும், இறங்கிக்க அவ்வளோ இருக்காது. அது மாதிரி தான்.